அகங்காரம், துயரங்கள் பணிவைத்தானே தரும், துயரங்கள் நிமிர்வை தருமா என்று கேட்கிறார். நல்ல கேள்வி இல்லையா? அடி விழ அடி விழ நான் இன்னும் இன்னும் குறுகித்தான் போகிறோம். இப்படித்தானே வாழ்க்கை அடிக்கிறது, இன்னும் குறுகுகிறோம். அடுத்த அடி விழுகிறது, இன்னும் குறுகுகிறோம். அப்போது துயரங்கள் குனிவைத்தானே தரும், நிமிர்வை தருமா என்று அந்த நண்பர் கேட்கிறார். போகன் சங்கர் சொல்லுகிறார், துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிர்பவன் கவிஞன் என்று பதில் சொல்லுகின்றார். இது திரும்ப சொல்லணுமா? ஏன்னா கவியரங்கள்ல நாங்க ரெண்டு தடவை சொல்லி பழகிட்டோம். துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிர்பவன் கவிஞன். கம்பனுக்கு நேர்ந்திருக்கிறது, மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் என்று கம்பன் சொல்லுகிற அந்த கட்டத்தை படிக்கிற போது அந்த நிமிர்வு நமக்குள் வரும். அதுதான் கம்பன் நமக்கு தருவது. பணிந்து வாழுகிற வாழ்க்கை அல்ல, என்னை நீ எந்த இடத்திலே நிறுத்தினாலும் என்னுடைய தமிழ் என்னை வாழ வைக்கும் என்று சொல்லி அந்த நாட்டிலிருந்து வெளியே போனவன் கம்பன் என்று ஒரு கதை உண்டல்லவா? சொன்னா எத்திசை செலினும் அத்திசை சோறு. நான் எங்க போனாலும் எனக்கு சோறு கிடைக்கும் தான், நீ கதவை திறக்கலைன்னா எனக்கு வேற வழி இல்லையா? ஆனால் இதை அவள் சொன்னது அந்த வாயில் காப்போனிடம் தான், மன்னனிடம் அல்ல. மன்னனோட அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல, வாயில் காப்போனிடம் சொல்லுகிறாள் எத்திசை செலினும் அத்திசை சோறு. அப்போ இந்த நீண்ட நெடிய பாரம்பரியத்தை நீங்கள் பார்த்து கொண்டே வந்தீர்கள் என்றால் தமிழ் படைப்பாளிகள் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பணிந்து போவதை அல்ல, நிமிர்ந்து நிற்பதைத்தான் கொடுத்திருக்கிறார்கள். நீ நிமிர்ந்து நிற்பதற்கு உனக்கு தேவை ஒரே ஒரு விஷயம்தான், ஒன்றே ஒன்றுதான். கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் செய்வேன் என்ற கும்பகர்ணனுடைய வரியாக கம்பன் சொல்லுவதைத்தான் தமிழ் படைப்பாளிகள் நமக்கு சொல்லுகிறார்கள். கும்பிட்டு வாழ்வதல்ல, கும்பிட வேண்டும் பெரியவர்களை, நாம் மரியாதை செலுத்துகிறவர்களை. ஆனால் நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக கும்பிட்டு வாழ்கிற வாழ்க்கையை தமிழ் நமக்கு சொல்லித்தரவில்லை. அந்த பாப்பாக்கு நான் பேசுறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆடியன்ஸில் எவ்வளோ பேர் ஏற்கனவே கம்பன் விழாக்களில் ஒரு முறையாவது இருமுறையாவது போயிருக்கிற வழக்கம் உடையவர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய அனுமானத்தின்படி பாதி பேராவது இருப்பீர்கள். தெரியாது, அதெல்லாம் நான் சொல்லலை. ரொம்ப எளிதாக ஒன்று சொல்கிறேன். கதை எல்லாருக்கும் தெரியும் தானே, கதைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். மானை தேடி ராமன் போனான். சீதா லக்ஷ்மணா என்று கத்தினான். இலக்குவனை போகச் சொல்லி சீதை சொன்னான். இந்த கட்டம் கதையில் எல்லாருக்கும் தெரியும் தானே.
இலக்குவன் போகல. ஏன் போகலை? அவனுக்கு அவன் அண்ணனை பற்றி தெரியும். எங்கள் அண்ணனால யாரும் எதுவும் செய்ய முடியாது, இது ஏதோ சதி. அவன் முன்னாடியே சொல்லிட்டானே இது பொய்மான் என்று. என்னுடைய அண்ணனை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று இலக்குவன் அங்கே இருந்தான். ஏன்? ஏனென்றால் அவன் அண்ணன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான், உன்னுடைய அன்னிக்கு காவல் இரு என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறான். அண்ணன் சொன்னதால் மாத்திரம் காவல் இருக்கவில்லை, அவனுடைய இயல்பே அதுதான். பதினாலு ஆண்டுகள் தூங்காமல் உண்ணாமல் காவல் இருந்து கொண்டே இருந்தவன் இளைய பெருமாளான இலக்குவன். ஏன் அப்படி இருந்தான்? நான் அவங்க அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க. இலக்குவனுடைய தாயான சுமித்ரையிடம் அண்ணன் காட்டுக்கு போற நானும் போறேன்னு இலக்குவன் சொன்ன போது, நாம் அந்த தாயாக இருந்தால் நாம் என்ன சொன்ன, நான் ஒரு தாய் தான், அந்த இடத்துல நான் இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன்? இங்கே எவ்வளவோ தாய்மார்களை நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? நம்ம நூறு பேரில் தொண்ணூத்தொம்பது பேராவது என்ன சொல்லியிருப்போம்னா, அவனை தான் அவனோட சின்னம்மா போ சொல்லியிருப்பான், அவன் போட்டும் பேசாமல் இங்கே குன்று, உனக்கு என்ன வேலை, உன்னை போக சொல்லி சொன்னாங்களா? அவனுக்கு வேற வழி இல்லை, அவங்க சின்னம்மா சொல்லிட்டாங்க, உங்க அப்பா ஒத்து ஓதிட்டாரு, அவரும் போட்டும், வேணா அவன் மனைவியை கூட்டிகிட்டு போட்டு, நீ ஒழுங்கா இங்கே இப்போ தான் கல்யாணம் நேரம், சும்மா குன்று அப்படி சொல்லியிருப்போமா மாட்டோம்? நியாயமாக சொல்லு. சுமித்ரா என்ன சொல்றான்னா, நீ போகாதன்னு சொல்லாததோட இல்லை, தம்பி எனும் படி என்று அடியாரின் ஏவல் செய்தி, நீ போட தம்பியா போகாத, வேலைக்காரனா போ.